பாரதிய ஜனதா ஆட்சியில் நீதிமன்றங்கள் விசித்திரமாக நடந்து கொள்கின்றன. இதை நம்ம தொடர்ந்து பல ஷோக்களில் வந்து சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். இதனால் ஏதாவது விளைவு ஏற்படும், யாராவது திருந்துவாங்க அப்படின்லாம் வந்து நம்ம எதிர்பார்க்கல. இந்த காலகட்டத்தில் இந்த அமைப்பு இப்படி நடந்து கொள்கிறது என்பதை பதிவு செய்வதை ஒரு கடமையாக வச்சுக்கிட்டு தான் நாம் இதை வந்து பண்ணிட்டு இருக்கோம். மற்றபடி நம்மளுடைய ஷோவினால எந்த விதமான மாற்றமோ விளைவோ ஏற்படும் அப்படின்லாம் வந்து நாம் நம்பலை. அதாவது பாரதிய ஜனதா ஆட்சி காலத்தில் நீதிமன்றங்கள் பலவும் மைனர் குஞ்சுக்கு தீர்ப்பு கொடுத்த நீதிபதி சாத்தப்பன் கணக்கில் நடந்து கொள்கின்றன அப்படிங்கிறதா நம்மளுடைய குற்றச்சாட்டு. இதில் நாம் நீதிபதியையோ நீதியையோ நீதியரசர் கொடுத்த தீர்ப்பையோ எதையுமே விமர்சிக்கலை, எதற்குமே உள்நோக்கம் கற்பிக்கலை. முன்னாடியே வாய்தா வாங்கிட்டு இந்த ஷோவை ஆரம்பிப்போம். Welcome to news roast. மத்திய பிரதேசத்தில் முன்னாள் எம்எல்ஏ ஒருவர் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிற ஒரு தகவலை வந்து பேப்பரில் படிக்க முடிஞ்சது. என்ன விஷயம் ஏது விஷயம்னு சொல்லிட்டு எடுத்து பார்த்தோம். எம்எல்ஏக்களுக்கான ஒரு சிறப்பு நீதிமன்றம், எம்எல்ஏக்கள் எம்பிக்கள் இவர்களுக்காக வந்து இவர்களுடைய வழக்குகளை வந்து விரைவாக விசாரிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் வந்து சிறப்பு நீதிமன்றங்கள் செயல்படுகின்றன. அந்த வகையில் இந்த எம்எல்ஏவுடைய வழக்கை கடந்த ஐந்து ஆண்டுகளாக அந்த சிறப்பு நீதிமன்றம் வந்து விசாரித்திருக்கிறது. இது வந்து மத்திய பிரதேசத்தில் நடக்கிறது. சம்பந்தப்பட்ட எம்எல்ஏவுடைய பெயர், அவர் முன்னாள் எம்எல்ஏ, இப்போ எம்எல்ஏ கிடையாது. அவர் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு காலகட்டத்தில் மத்திய பிரதேசத்தில் பாஜகவின் எம்எல்ஏவாக இருந்தார். அவருடைய பேர் வந்து ஆகாஷ் விஜய் வர்கியா. அவருக்கு இப்போவே நாற்பது வயசு தான் ஆகிறது. அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அவருக்கு வந்து ஒரு முப்பத்தஞ்சு வயசு தான் இருந்திருக்கும். அவருடைய அப்பா பேர் கைலாஷ் விஜய் வர்கியா. அவர் இப்போவும் வந்து மத்திய பிரதேச அரசாங்கத்தில் வந்து அமைச்சராக இருக்கிறார். இப்போதைய அமைச்சரின் மகனாக இருக்கக்கூடிய இவரை நீதிமன்றம் விடுதலை செய்திருக்கிறது. அதாவது இவர் மீதான குற்றச்சாட்டுக்கு எந்த ஆதாரமுமே இல்லை அப்படின்ற அடிப்படையில் அவரை வந்து விடுதலை செய்திருக்கிறது. என்ன கேஸு அப்படின்னு பார்த்தோம்னா, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல ஒரு அரசு ஊழியரை கிரிக்கெட் பேட்டை கொண்டு எம் எஸ் தோனி கணக்கா ஹெலிகாப்டர் ஷாட் அடித்து தாக்கினார் அப்படிங்கிறதான் இந்த ஆகாஷ் விஜய் வர்கியா மீது சாட்டப்பட்ட குற்றம். இந்த சம்பவம் எங்கே நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, இந்தூரில் காஞ்சி காம்பவுண்ட்னு ஒரு ஏரியா இருக்குது. அந்த ஏரியாவில் வந்து ரொம்ப பப்ளிக்காகவே நடந்திருக்கிறது. அந்த காஞ்சி காம்பவுண்ட் ஏரியாவில் யாரோ ஒருத்தருக்கு ஒரு பில்டிங் சொந்தமாக இருந்திருக்கிறது. அந்த பில்டிங்கில் சில பேர் வந்து குடியிருந்திருக்கிறார்கள். அவங்களை எல்லாம் வந்து அந்த பில்டிங் ஓனர் வந்து காலி பண்ண சொல்லியிருக்கிறாரு. நான் வந்து இந்த பில்டிங்கை வந்து இடிக்க போகிறேன், அதனால எல்லாரும் காலி பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காரு. ஆனால் அங்கு குடியிருந்தவர்கள் பாஜகவை சேர்ந்தவர்கள் என்று சொல்லப்படுகிறது. அதனால நாங்களாம் காலி பண்ண முடியாது, வாடகையும் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அவங்க அந்த பில்டிங்கை வந்து ஆக்கிரமித்திருக்கிறார்கள். அப்போது அந்த பில்டிங் ஓனர் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, இந்தூர் முனிசிபாலிட்டிக்கு ஃபோனை போட்டு என்னுடைய பில்டிங்கை வந்து நீங்கள் வந்து இடித்து தரணும்னு சொல்லிட்டு அதற்குரிய கட்டணத்தை வந்து அவர் கட்டி தந்திருக்கிறார். இது வந்து எல்லா நகராட்சி மாநகராட்சியிலுமே இந்த மாதிரியான ஒரு ஃபெசிலிட்டி உண்டு. அவர்களுடைய பழைய கட்டிடத்தை இடிக்கணும்னா அதற்காக நகராட்சி மாநகராட்சி அணுகி அதற்குரிய கட்டணத்தை செலுத்தினால் அவங்க வந்து இடிச்சிடுவாங்க. அந்த அடிப்படையில் இந்தூர் முனிசிபாலிட்டி அதிகாரிகள் அந்த பில்டிங்கை இடிப்பதற்காக அங்கே போயிருக்கிறாங்க. அவங்க புல்டோசரோட போகும்போது அந்த ஏரியாவின் எம்எல்ஏவான ஆகாஷ் விஜய் வர்கியா வந்திருக்கிறாரு. வந்தவர் கையில் வந்து ஸ்டைலாக வந்து பேட்டை வச்சு சுழட்டிக்கிட்டே வந்திருக்காரு. அதாவது பெவிலியன்ல இருந்து பேட்டிங்க்கு வருவாங்களே அந்த ஸ்டைலில் வந்து சுழட்டிக்கிட்டே வந்திருக்காரு. சின்ன வயசு எம்எல்ஏ இல்லையா, அதனால ரொம்ப ஸ்டைலாக இருப்பார் போல் இருக்குது. அவர் நேராக வந்தவர் யார் இங்கே பில்டிங் இன்ஸ்பெக்டர்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. அந்த முனிசிபாலிட்டியில் வேலை பார்க்கக்கூடிய பில்டிங் இன்ஸ்பெக்டர் வந்திருக்கிறார். வந்ததுமே அவரை வந்து காட்டுத்தனமாக அந்த கிரிக்கெட் பேட்டால் அவர் தாக்கி இருக்கிறார். இந்த காட்சிகள் எல்லாமே அப்போது வீடியோ பதிவாகி உடனடியாக இணையத்தில் ஊடகங்கள் எல்லாம் வெளியில வந்து வைரல் ஆகிவிட்டது. வைரல் ஆனதுக்கு பிறகு பாஜகவை சார்ந்தவர்களே கூட ஆகாஷ் விஜய் வர்கியாவை வந்து கண்டிச்சிருக்கிறாங்க. உங்க அப்பா வந்து ரொம்ப நாளாக கட்சியில இருக்கிறாரு, அவர் ஹரியானால கட்சியுடைய மேலிட பார்வையாளராக இருந்து ஹரியானால கட்சியை ஆட்சிக்கே வர வச்சவர், அப்படிப்பட்டவரோட பையன் நீ ஏன் இது மாதிரி வந்து பொறுக்கித்தனமா பப்ளிக்கா நடந்துக்கிற, இப்போ இந்த வீடியோ வெளியே வந்ததுனால உனக்கு மட்டும் கிடையாது கட்சிக்கு தானே கெட்ட பேருன்னு சொல்லிட்டு பாஜகவை சார்ந்தவர்களே அப்போ அவரை கண்டித்தார்கள். இதற்கெல்லாம் இவர் எப்படி பதில் அளிச்சார்னா, எப்படி அந்த காதல் சடுகுடு படத்துல வந்து விவேக்குடைய இந்த மைனர் குஞ்சு காமெடி நடக்கும், அந்த காமெடியில மைனர் குஞ்சு பதில் சொல்லுவார்ல விவேக்கு, ஆமா நான் தான் பண்ணேன், ஏற்கனவே நான் அபராதம் கட்டிட்டேன், அட்வான்ஸாக அபராதம் கட்டிட்டு இருக்கேன், தொடர்ந்து இந்த குற்றத்தை செஞ்சுக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு மைனர் குஞ்சு சொல்லுவார் இல்லையா, அதே பாணியில் தான் ஆகாஷ் விஜய் வர்கியா இந்த குற்றச்சாட்டுகளை எதிர்கொண்டார். அவர் என்ன சொன்னார்னா, முனிசிபாலிட்டி அதிகாரிகளுக்கு நான் வந்து ஃபோன் அடித்தேன், இந்த மாதிரி சம்பவம் கேள்விப்பட்டேன், ஒரு பில்டிங் இடிக்க வராங்கன்னு சொல்லி சொன்னாங்க, இதனால் நம்ம கட்சிக்காரங்க சில பேர் பாதிக்கப்படுறாங்கன்னு கேள்விப்பட்டேன், கேள்விப்பட்டதுமே முனிசிபாலிட்டி அதிகாரிகளுக்கு ஃபோன் அடித்தேன், ஒருத்தனும் ஃபோனை எடுக்கல, அதனால நேராக வந்து நான் அவங்களே அடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கொடுத்த பேட்டியும் கூட இன்னும் கூட இணையத்தில் இருக்குது. அந்த பேட்டியில் ஆகாஷ் சினிமா ஹீரோ மாதிரி டைலாக் பேசியிருந்தார். இப்போ நான் அடிச்சேனே இது ஒரு தொடக்கம் தான், இந்த மாதிரி அரசு அதிகாரிகள் ஒவ்வொருத்தனையும் ஓட விட்டு அடிப்பேன், முதல்ல வந்து நான் வந்து கேட்பேன், கேட்கறதுக்கு பதில் சொல்லனா முறையிடுவேன், முறையிடுவதற்கும் அவங்க கிட்ட இருந்து ரெஸ்பான்ஸ் இல்லைன்னு வச்சுங்களேன் இந்த மாதிரி வந்து அடிப்பேன். இதுக்காக வந்து நான் வந்து யார்கிட்டயும் மன்னிப்பு கேட்க போறதில்ல, இந்த செயல்பாட்டை வந்து நான் நிறுத்திக்க போறதில்ல, தொடர்ச்சியாக அடி வாங்கிறதுக்கு எல்லாரும் ரெடியா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து டிவியில பேட்டி கொடுத்தார். இந்த வீடியோ வைரல் ஆனது. இந்த பேட்டி இதனுடைய அடிப்படையில் அவர் மீது அப்போது இருந்த அரசாங்கம் வந்து சில செக்ஷன்கள் அடிப்படையில் அவர் மீது வழக்குகளை பதிவு செய்து அவரை வந்து அரெஸ்ட் பண்ணிச்சு. என்னென்ன செக்ஷன் போட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஐபிசியில் முந்நூற்றி ஐம்பத்தி மூணு, இரநூத்தி தொண்ணூற்றி நாலு, முந்நூற்றி இருபத்தி மூணு, ஐநூற்றி ஆறு, நூற்றி நாற்பத்தேழு, நூற்றி நாற்பத்தெட்டு இந்த செக்ஷன்கள் அடிப்படையில் அவர் மீது வந்து நடவடிக்கை எடுக்கப்பட்டு கைது செய்யப்பட்டார். இந்த செக்ஷன்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பொது இடத்துல வந்து ஒரு அரசு ஊழியரை அடிக்கிறது, அரசு ஊழியரை பணி செய்ய விடாமல் தடுப்பது, அரசு ஊழியரை ஆபாசமாக பேசுவது, இது மாதிரியான செக்ஷன்களில் தான் அவர் மீது வந்து வழக்கு பதிவு செய்யப்பட்டது. கோர்ட்டு வந்து உடனடியாக வந்து அவரை வந்து ஜாமீனில் விட்டுச்சு. ஏன்னா அவங்க அப்பாலாம் எவ்வளோ பெரிய ஆள் அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து ஜாமீனில் விட்டுச்சு. அந்த கேஸு தான் வந்து இத்தனை ஆண்டுகளாக நீதிமன்றங்களில் ஐந்து ஆண்டுகளாக நடந்து கொண்டிருந்தது. இப்போ அந்த கேஸில் வந்து தீர்ப்பு வந்திருக்கிறது. இந்த தீர்ப்பின் அடிப்படையில் வந்து ஆகாஷ் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார். நீதியரசர் வந்து என்ன சொல்லியிருக்கிறார் தீர்ப்பில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எம்எல்ஏ அடித்ததாக சாட்சிகள் இல்லை, எம்எல்ஏ ஒரு அரசு ஊழியரை வந்து கிரிக்கெட் பேட் கொண்டு அடித்தாருன்னு சொல்றாரு, அதை வந்து அரசு தரப்பால் நிரூபிக்கவே முடியவில்லை. எனவே ஆகாஷ் வந்து ஒரு அப்பாவி, நிரபராதி என்று கூறி விடுதலை செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதி விடுதலை செய்திருக்கிறார். என்ன அடிப்படையில் விடுதலை செய்தார்? இதெல்லாம் சட்டப்பூர்வமாக தான் நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நம்பலாம். ஓகே, அது வேற விஷயம். ஆனாலும் கூட இதுல சாட்சிகள் இல்லை, அரசு தரப்பால் நிரூபிக்க முடியவில்லை அப்படின்னு நீதிமன்றம் சொல்றதை வந்து நம்ம காதுல வந்து பூ சுத்தலாங்க, மல்லிப்பூ கூட சரமா தொடுத்து சுத்தலாம். ஆனால் காலிஃப்ளவர் பூவை வச்சு சுத்துறாங்களே அப்படிங்கிறதான் நமக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. ஏன்னா ஒரு அரசு அதிகாரியை, அந்த முனிசிபாலிட்டியுடைய பில்டிங் இன்ஸ்பெக்டரை ஆகாஷ் விஜய் வர்கையா கிரிக்கெட் பேட்டால் அடித்ததுங்கிறது எப்படி சாட்சியாக இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, வீடியோவாக உலகமெங்கும் பல கோடி பேர்களால் பார்க்கப்பட்டதாக இருக்கிறது. அந்த வீடியோவை நீதியரசர் காணவில்லையா அப்படிங்கிறதான் நமக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. இந்த சம்பவம் நடந்த பிறகு இது ஒரு தொடக்கம்தான், நான் தொடர்ந்து இது போல அரசு அதிகாரிகளை அடிப்பேன், அடிச்சு கேட்பேன் அப்படின்னு ஆகாஷ் விஜய் வர்கையா கொடுத்த பேட்டியும் கூட இணையங்கள்ல இன்னமும் இருக்கிறது. அது எல்லாமே இருக்கும்போது அவர் கண்ணால் பார்த்த ஒரு விஷயத்தை கூட சாட்சியா கன்சிடர் பண்ண முடியல, அரசு தரப்பால் இதை நிரூபிக்க முடியல. வேற எப்படி ஒரு அரசு தரப்பு நிரூபிக்க முடியும்? அவர் அடித்த வீடியோ காட்சியை எடுத்துட்டு வந்து போட்டு காமிச்சாச்சு, அதை கூட நீதிமன்றம் நம்பலனா அரசாங்கத்தினால வேற என்னதான் செஞ்சு ஒரு குற்றவாளியை அவர் குற்றவாளி என்று நிரூபித்து வாதாட முடியும் அப்படின்னு நமக்கு வந்து தெரியவில்லை. இது ரொம்ப விசித்திரமான ஒரு விஷயம்தான். பாஜகவை சேர்ந்தவர்கள் பச்சையா இது மாதிரி வீடியோல மாட்டிக்கிட்டாங்கன்னா கூட பாலியல் வீடியோக்களில் ஏராளமான பேர் மாட்டிக்கொண்டிருக்கிறார்கள். இது போல அடித்தடி வீடியோக்களிலும் அவங்க மாட்டிட்டு இருக்காங்க. இந்த வீடியோக்கள் எல்லாமே கண் முன்பாக இருந்தாலும் கூட அதை எல்லாத்தையுமே வந்து தடய அறிவியல் துறை பரிசோதனை செய்து உண்மையான வீடியோக்கள் என்று சொன்னாலும் கூட அவற்றை நீதிமன்றங்கள் ஏற்றுக்கொள்வதில்லை. அதே நேரத்தில் எதிர்கட்சிகளை சார்ந்தவர்கள் ஏற்கனவே நீதிமன்றங்கள்ல அவர்கள் மீது சாட்டப்பட்ட குற்றச்சாட்டு நிரூபிக்கப்படவில்லை என்று விடுதலை செய்யப்பட்டாலும் கூட மேல் நீதிமன்றங்கள் என்ன பண்ணுகின்றன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த தீர்ப்புகளை மறுபடியும் கையில் எடுத்து சுமோட்டோவா கையில் எடுத்து திரும்பவும் விசாரணை செய்து அவர்களை எப்படியாக குற்றவாளியாக அவர்களை கட்டமைக்க முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. நல்லா பப்ளிக்கா மாட்டினவனை விடுதலை பண்றதும் இதே நீதிமன்றங்கள் தான். விடுதலையானவங்களை ஆஹா அதெல்லாம் செல்லாது, மறுபடியும் நாங்கள் விசாரிப்போம்னு சொல்லிட்டு சுமோட்டோவா கேஸ் எடுத்து விசாரணை செய்யக்கூடியதும் இதே நீதிமன்றங்களாக தான் இருக்கிறது. இதை தான் வந்து ஷோவோட ஆரம்பத்தில் நம்ம குறிப்பிட்டோம். பாஜக ஆட்சிக்கு வந்ததுல இருந்து நீதிமன்றங்கள் விசித்திரமாக செயல்படுகின்றன. இது எல்லாமே பப்ளிக்காக மக்கள் மத்தியில் ஒரு விவாதமாக மாறினால் கூட விளைவுகள் எதுவும் புதுசாக விளைய போறது கிடையாது, எந்த மாற்றங்களும் ஏற்பட போறது கிடையாது. இருந்தாலும் கூட பாஜக ஆண்ட அந்த காலத்தில் நீதிமன்றங்கள் இப்படிதான் இயங்கின, நீதியரசர்கள் இப்படிதான் தீர்ப்பு வழங்கினார்கள் அப்படி என்பதை பதிவு செய்வது நம்முடைய கடமையாகிறது. வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.